உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திற்கு தாருங்கள்.
இதோ உதயசூரியன் சின்னத்திலே ஓட்டு கேட்டு நம்முடைய வெற்றியின் வேட்பாளர் கணேசமூர்த்தி அவர்களை ஆதரித்து உதயசூரியன்
உதயசூரியன் சின்னத்திற்கு எங்களுக்காக வடிவமைக்கிறீர்கள். ஈரோடு நாடாளுமன்ற வெற்றி கேட்டு மனமெல்லாம் மனிதரை மகனம் தரித்திருக்கிற மாசற்ற மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் இதோ தனது முற்றத்தில் நமது பகுதியில்
உதயசூரியன் சூரியன் இதோ வருகிறார், இதோ வருகிறார், வாடும் பெரியார் வருகிறார். இளையண்ணா வைகோ அவர்கள் இதோ இதோ உதயசூரியன் சின்னத்தில் ஓட்டு கேட்டு இதோ கணேசமூர்த்தி அவர்களை ஆதரித்து சிறப்புரை ஆற்றுகிறார்கள். வைகோவின் வானம்பாடி உரத்தினால போகும். வணக்கம்.
வெற்றி வேட்பாளர் அண்ணன் கணேசமூர்த்தி அவர்கள் வாக்கு சேகரித்து உரையாற்றுகிறார்.
வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நடைபெற இருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிற எனக்கு உங்களுடைய மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து வெற்றியை தேடி தருமாறு உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரசியலிலே நேர்மை, பொது வாழ்வில் தூய்மை, ஏற்றுக்கொண்டிருக்கிற லட்சியத்தில் உறுதி என்கிற கோட்பாட்டை அடிப்படையாக வைத்து உங்களிலே தொடர்ந்து 40 ஆண்டு காலம் ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக உங்களிடத்திலே நான் வலம் வந்திருக்கிறேன். உங்களுடைய பிரச்சனைகளுக்காக 1.5 ஆண்டு காலம் சிறையிலும் இருந்திருக்கிறேன். நடைபெற இருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றியை தேடி தந்தால் நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். திராவிட இயக்கம் தோற்றுவித்த பல்வேறு பலன்களை நாம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிற பலன்களை அழிப்பதற்காக இந்த அரசாங்கம் எடுத்துக் கொண்டிருக்கிற நடவடிக்கையெல்லாம் தடுத்து நிறுத்திடப்படும். அந்த வகையிலே நீங்கள் இந்த தொகுதியில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் இதோ உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து உரையாற்றுகிறார்.
பெருமாள் மலை உதயசூரியனை ஜெயிக்க வைக்கின்ற Suriyampalayam வாழ்வெல்லாம் துயரமாகிவிட்ட ஈழத்தமிழ் அகதிகள், ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிற இந்த மாபெரும் கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளை மலரப்போகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கின்ற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிற மக்கள் தொண்டர், தமிழக மக்களினுடைய வாழ்வுரிமைக்காகவும் ஈழ மக்கள் விடுதலைக்காகவும் வருடக்கணக்கிலே சிறையிலே அடைபட்டு கிடந்த தியாகசீலர், ஜாதி மதம் கட்சி பாராமல் விவசாயிகள் நலனை காக்கவும் கொஞ்சம் கும்பிடுறேன் ஐயா, உங்களை கும்பிடுறேன், 2 நிமிஷம் நீ பேச பாடுபடுகிற கணேசமூர்த்தி அவர்கள் உங்கள் வேட்பாளராக நீங்கள் அவரை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிற இந்த பிரச்சார பயணத்தில் பங்கேற்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், காங்கிரஸ் கட்சி, ஆதி தமிழர் பேரவை, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் உள்ள இந்திய மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி ஆகிய பல்வேறு கட்சிகளின் ஆதரவோடு போட்டியிடுகிற கணேசமூர்த்தியை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து உங்கள் எம்பியாக இந்திய நாடாளுமன்ற மக்களவைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று இந்த தமிழ்நாட்டு உரிமைகளுக்காகவும் விவசாயிகள் வாழ்வுக்காகவும் வாழ்வுரிமைகளை காப்பதற்காகவும் 54 ஆண்டுகள் என் பொது வாழ்விலே போராடி 32 தடவை ஜெயிலுக்கு சென்று 5 ஆண்டுகள் சிறையில் இருந்து மதுவின் கொடுமையை ஒழிப்பதற்கு 5000 கிலோமீட்டர் நடையாய் நடந்த ஒரு வேலைக்காரன் என்ற தகுதியோடு, ஒரு ஊழியக்காரன் என்ற தகுதியோடு உங்களை அன்போடு இருகரம் கூப்பி வேண்டுகிறேன். உதயசூரியனில் வாக்களித்தவரை வெற்றி பெற செய்யுங்கள். படித்த பட்டதாரி இளைஞர்கள் MA படித்துவிட்டு, BE படித்துவிட்டு, ME படித்துவிட்டு, MBA படித்துவிட்டு வேலையில்லாத பட்டதாரிகள் 80 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறார். இந்தியாவிலேயே அதிகமான வேலையில்லா திண்டாட்டத்தில் பாதிக்கப்பட்ட பட்டதாரிகள் தமிழ்நாட்டில் தான் என்று இந்திய நாட்டினுடைய புள்ளியியல் துறை திட்டவட்டமாக தெரிவிக்கின்றது. இங்கே வரவேண்டிய நிறுவனங்கள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய அரசு நடத்திய கமிஷன் பேரத்தால் பயந்து போய், ஆம், ஹோண்டா கார் விரிவாக்க தொழிற்சாலை அது இவர்கள் நடத்திய பேரத்தில் குஜராத் மாநிலத்துக்கு சென்று விட்டது. ஜப்பான் நாட்டின் இசுஸ் தொழிற்சாலை ஆயிரக்கணக்கான இளம் பெண்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை கொடுத்திருக்கும். அவர்கள் அண்ணா இங்கே நடத்திய கமிஷன் பேரத்தால் அவர்கள் ஆந்திராவின் ஸ்ரீ சிட்டி நகரத்துக்கு போய்விட்டார். பிரான்ஸ் நாட்டிலே இருந்து வந்த ஒரு தொழில் நிறுவனம் அல்ஸ்டாம் நிறுவனம் தொழிற்சாலை அமைக்க இங்கு வந்து இடம் பார்த்தார்கள். மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், நீங்கள் எங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தால் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் என்று சொன்னார். 200 பேருக்கு கூட வேலை கிடைக்கவில்லை. நீங்கள் வங்கியிலே கணக்கை தொடங்குங்கள், 15 லட்சம் உங்க வீட்டுல வந்து அப்படியே வந்து உட்காரு, உங்க கணக்குல வந்து ஏறும்னு சொன்னாரு. அது ஏமாந்து போய் பல பேர் வங்கி கணக்குகளை தொடங்கினாங்க. அதுல என்னவென்றால் 5000க்கு சேமிப்பு தொகை குறைஞ்சிருச்சுன்னா 9,000 கோடி பஞ்சாப் நேஷனல் பேங்க் மோசடி செய்த விஜய் மல்லையாவை தப்ப விட்டார்கள். அவன் லண்டனுக்கு போனான். 13,500 கோடி மோசடி செய்த நிரவ் மோடியை அவர்கள் தப்ப விட்டார்கள். அவன் வெளிநாட்டுக்கு போய்விட்டான். விக்ரம் கோத்தாரி 3,715 கோடி மோசடி செய்தார், அவனை தப்ப விட்டார்கள். மொத்த இயற்கை மட்டும் 5 லட்சம் கோடி இந்த 5 வருஷத்துல. கார்பரேட் கம்பெனிகளினுடைய கடன் தள்ளுபடி மட்டும் 2,42,000 கோடி. ஆக இந்த அரசு கார்பரேட் கம்பெனிகளின் அரசாக இருப்பது மட்டுமல்ல, மேகதாட்டிலே அணை கட்டிக்கொள் என்று ஏற்பாடு செய்து கொடுத்திருப்பது நரேந்திர மோடி அரசு. அணை கட்டினால் என்ன, அவர்களுக்கு என்ன லாபம்? தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் வராது, மேட்டூருக்கு தண்ணீர் வராது. 25 லட்சம் ஏக்கர் நஞ்ச நிலம் பாழாகி தரிசாகி பாழ் நிலமாகி போகும். 5 வருடத்துக்குள்ள அதானி அம்பானி கம்பெனிகள், ஸ்டெர்லைட் கம்பெனிகள் விலைக்கு வாங்கும். அவர்களுக்கு என்ன பயன்? அவன் விவசாயம் பண்ண போறானா? இல்ல. பூமிக்கடியில் 5000 அடிக்கு கீழே, 10,000 அடிக்கு கீழே methane gas, shale gas, hydrocarbon gas, எரிவாயு. அது லட்சக்கணக்கான கோடி வருஷம் தோறும் இந்திய சர்க்காருக்கு கொடுக்கும். இந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கும் ஆயிரக்கணக்கான கோடிகள் கிடைக்கும். இதுதான் உண்மை. இதற்காகத்தான் அணை கட்ட சொல்லுகிறார். ஆக தமிழ்நாடு பஞ்ச பிரதேசமாக வேண்டும். இது அவர்கள் உள்ள அந்தரங்கமான திட்டம். முல்லை பெரியாறு சுப்ரீம் கோர்ட்ல முடிஞ்சு போற பிரச்சனை. ஜில்லா அங்க தரிசா போகும். 2,85,000 ஏக்கர் விவசாயம் பண்ண முடியாது. மதுரைக்கு குடிக்க தண்ணீர் கிடைக்காது. ஆக தமிழகத்துக்கு இப்படி வருகிற ஆபத்துக்களை தடுக்கக்கூடிய துணிச்சல் ஏன் தமிழக அரசுக்கு இல்லை? மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை? எல்லாம் பயம்தான் காரணம். ஒரு பக்கம் குட்கா பேர ஊழல் மிரட்டுகிறது, இன்னொரு பக்கம் பருப்பு பேர ஊழல் மிரட்டுகிறது, இன்னொரு பக்கம் ஆம்னிபஸ் கொள்முதல் விலை பேரம் மிரட்டுகிறது, இன்னொரு பக்கம் கல்வித்துறை ஊழல் மிரட்டுகிறது, இன்னொரு பக்கம் வைஸ் சான்சலர் நியமன ஊழல் மிரட்டுகிறது, இன்னொரு பக்கம் டெண்டர் விடு. இதனால் ஆட்டி படைக்கின்ற மத்திய அரசு தமிழகத்தில் இந்த கேடுகள் மட்டுமல்ல, இன்னைக்கு எல்லா கோயிலுக்கும் நம்ம மக்கள் போறாங்க.
எல்லா முருகன் கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு, எல்லா இடத்தையும் பெருமாள் மலைன்னு பேர் இருக்க போறாங்க. சந்தோஷம், போகட்டும், நல்லா கும்பிட்டு வர்றாங்க, மகிழ்ச்சியா வர்றாங்க. பழனிக்கு போறாங்க, திருப்பரங்குன்றத்துக்கு போறாங்க, திருச்செந்தூருக்கு போறாங்க, எல்லா இடங்களுக்கும் போறாங்க, திருவண்ணாமலை தீபத்தை பார்க்க போறாங்க, மகிழ்ச்சி. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் அவங்க மசூதியில அவங்க தொழுகை நடத்திட்டு போகட்டும். அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் அவங்க தேவாலயத்துல ஜெபம் நடத்திட்டு போக. வரலாறு படைத்திருக்கக்கூடிய பண்பாடு, உலகத்திலே முதல் மொழி தோன்றிய தமிழ்நாடு, உலகத்திலே முதல் நாகரீகம் தோன்றிய தமிழ்நாடு, பண்பாடு வளர்த்த தமிழ்நாடு. இதை அழிக்க வேண்டும் என்றால் இவர்களை பிச்சைக்காரர்களாக, பஞ்ச பிரதேசத்துக்கானவர்களாக ஆக்க வேண்டும் என்ற கொடிய நோக்கத்தோடு செயல்படுகிறது மத்திய அரசு. இந்த நிலை மாற வேண்டும். ராகுல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், நாளைய முதல்வர் அருமை சகோதரர் தளபதி ஸ்டாலின் சொன்னார், ராகுல் காந்தி நியாய திட்டத்தை நான் வரவேற்கிறேன். வருஷத்துக்கு 6000 அல்ல, வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள 20 லட்சம் கோடி பேருக்கு மாதம் 6000, வருடத்துக்கு 72,000 நாங்கள் வழங்குவோம் என்று சொன்னவுடன் அதை எப்படி முடியும்னு கேட்டார்கள் பிஜேபி காரர்கள். ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்து இப்ப அமெரிக்கா சிகாகோ பொருளாதார பேராசிரியராக இருக்கக்கூடிய ரகுராம் ராஜன் சொல்லுகிறார், அது திட்டமிட்டால் செயல்படுத்தலாம். நான் ஒரே ஒரு பயம், ஏற்கனவே இந்தியாவில் ஜனநாயகம் ஆபத்துக்கு ஆளாகி விட்டது. இன்னைக்கு சொல்லியிருக்காரு, ஜனநாயகம் இந்தியாவில் ஆபத்துக்கு ஆளாகி விட்டது. ஜனநாயகம் எதிர்காலத்தில் இருந்தால் அப்படிப்பட்ட மத்திய அரசை தூக்கி எறிவதற்கும் மாநிலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலர்வதற்கும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து உங்கள் பிரதிநிதியாக மக்களவையிலே பணியாற்ற, உங்கள் பகுதிகளிலே வந்து உங்கள் குறைகளை தீர்ப்பதற்கு தொண்டனாக வந்து ஊழியம் செய்யக்கூடிய ஒரு உண்மை ஊழியன் கணேசமூர்த்தி அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முத்திரையிடுங்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு. சித்திரவாய் ஒளிரச் செய்யுங்கள் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி மக்கள் தொண்டர், உங்களில் உங்களோடு உங்களுக்காக என்னாலும் பணியாற்றுகிற மக்கள் தொண்டர் கணேசமூர்த்தி அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திற்கு தாருங்கள். ஆழ்மனதில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அடிமனதில் பதியம் போடுங்கள், உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திற்கு மக்கள் தொண்டர் உங்களில் உங்களோடு உங்களுக்காக என்னாலும் பணியாற்றுகிற மக்கள் தொண்டர்.